அடுத்து குரு குரு பலம் கிடைக்கிறதுக்கு, சரிங்களா? தட்சிணாமூர்த்தி வழிபடுறது சிறப்புங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா குருமார்கள், நம்ம குருவா நினைக்கிறவங்க, அது நம்மளோட வயசுல சின்னவங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது சிறப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் வியாழக்கிழமை நம்ம என்ன பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கு அஞ்சு விளக்கு போட்டு, நெய்யினாலான அஞ்சு விளக்கு போட்டு கும்பிடுறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர், இப்போ திருச்செந்தூர் வந்து என்ன சொல்றோம், குருஸ்தலம்னு சொல்றோம். அப்போ திருச்செந்தூர்ல போய் முருகன் வழிபாடு பண்றதும் ஒரு சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு மஞ்சள் கலர் லட்டு வாங்கி நாற்பது லட்டுக்கு மேல வாங்கி தானம் கொடுக்கணும். சும்மா அஞ்சு பத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது. நாற்பதுக்கு மேல வாங்கி நீங்க தானமா கொடுத்தீங்கனாலும் அது ஒரு குரு பலம் கண்டிப்பா கிடைக்கும். கோவில்ல உள்ள யானை, இப்ப கோவில்ல எல்லாம் யானை இருக்கும் இல்லைங்களா, நம்ம கும்பகோணம் சைடெல்லாம் இருக்கும், சரிங்களா? கும்பகோணம் சைடு இருக்கும், இல்லை கேரளா சைடு இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொடுமுடியிலையும் கூட இருக்கு, கொடுமுடியிலையும் கூட இருக்கு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி எங்கெல்லாம் யானை இருக்கோ அங்க வந்து நீங்க என்ன பண்ணலாம், மஞ்சள் பழம் வாங்கி கொடுக்கலாம். யானையே குரு, மஞ்சளும் குரு. நீங்க மஞ்சள் அது வாங்கி கொடுத்தீங்கனாலும் குரு பலம் கண்டிப்பாக ஏற்படும். குருமார்களுக்கு ஏதாவது பணிவிடை செஞ்சு செய்யறது அப்படிங்கிறது நம் அவங்களுக்கு ஒரு குரு சாபம் கண்டிப்பாக நீங்கும். ஓகேங்களா? சுக்கு காப்பி குடிக்கலாங்க. சுக்கு காப்பி நம்ம குடிக்கலாம், யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். அது ஒரு குரு பலத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி கொண்டக்கடலை, சுண்டக்கடலை இருக்கு இல்லைங்களா, சுண்டல், கருப்பு சுண்டல். இந்த கருப்பு சுண்டலை நம்ம ஊற வச்சு காலையில அதை என்ன பண்ணணும், வெறும் வயிற்றுல டெய்லி சாப்பிட்டு வாங்க, பணம் கண்டிப்பா வரும். சரிங்களா? அதை என்ன பண்ணலாம்னா ஆஹ் துணி வச்சு கட்டி அது முளை கட்டினதுக்கு அப்புறம் சாப்பிட்றது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு செல்வ வளத்தை நிச்சயமா கொடுக்கும். டெய்லி அது நம்ம எடுத்துக்கலாம். உண உடம்புக்கும் நல்லது. ஒரு ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், நம்ம ரத்தத்தை அதிகரிக்கும். இது ஒரு செல்வ வளத்தையும் நம்மளுக்கு நிச்சயமா கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? அதே மாதிரி பேரிச்சம்பழமும் நம்ம சாப்பிட்றது ஒரு குரு பலத்தை கொடுக்கும். அடுத்தது தயிர் வடை. நான் என்னென்ன சாப்பிடணும்னு சொல்றேன். தயிர் வடை, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பிலே செஞ்ச கூட்டு வடை அந்த மாதிரி சாப்பிட்லாம். சாத்துக்குடி ஜூஸு, மாம்பழ ஜூஸ் சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து அடிக்கடி உணவா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு குரு பலத்தை நிச்சயமா உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. நம்ம அடுத்தது சுக்கிரனுக்கு போயிடுவோம்.